வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். ஒவ்வொருவருடைய எண்ணம்தான் வாழ்வின் சிறப்பாக உள்ளது என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: எண்ணத்தை எண்ணத்தால் எண்ணி எண்ணி எண்ணத்தின் இருப்பிடமும் இயல்பும் கண்டு எண்ணத்தை எண்ணத்தில் நிலைக்கச் செய்தால் எண்ணமே பழக்கத்தால் தெளிந்து போகும். எண்ணமது எழும்போதே இது ஏன் என்று எண்ணத்தால் ஆராய்ந்தால் சுலபமாக எண்ணத்தின் காரணமும் விளைவும் காணும். எழும் எண்ணம் யாவும் நற்பயனாய் மாறும் என்று சாமிஜி சொல்லியிருக்காங்க. பாரதியார் சொல்லும்போது, எண்ணிய முடித்தல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெரிந்த நல் அறிவு வேண்டும் என்று சொல்றாங்க. தெய்வப்புலவர் திருவள்ளுவர் சொல்லும்போது, எண்ணிய எண்ணியாங்கு எய்தலால் எண்ணிய திண்ணியராக பெறின் என்று சொல்றாங்க. சாமிஜி நமக்கு எண்ணம் ஆராய்தல் என்ற ஒரு தலைப்பு கொடுத்திருக்காங்க. அதுல விளக்கங்கள் கொடுத்திருக்கிறாங்க. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஒரு ஆறு அடிப்படையில் தான் எண்ணங்கள் எழும் என்று சாமிஜி நமக்கு அதற்கான ஒரு பயிற்சியையும் முறையாக கொடுத்திருக்கிறாங்க. ஆறு அடிப்படை என்னன்னா, தேவை, பழக்கம், சூழ்நிலை, பிறர்மன தூண்டுதல், கருவமைப்பு, தெய்வீகம். ஒவ்வொரு மனிதர்களும் நமக்கு வரக்கூடிய எண்ணம் தேவையாக இருந்தா அதை நாம நிறைவேற்றி அளவு முறையோடு வாழணும். அதே போல தெய்வீகம், தெய்வீக எண்ணம் நமக்குள்ள தோன்றுது. நம்முடைய உடலால, அறிவாட்சி தரத்தால, நம்முடைய பொருளாதாரத்தால நமக்கு வரக்கூடிய தெய்வீக எண்ணங்களை அவ்வப்போது நிறைவு செய்து கொண்டு வாழணும். பழக்கம், சூழ்நிலை, பிறர்மன தூண்டுதல், கருவமைப்புல நல்லதை மட்டும் எடுத்துக்கொள்ளணும். தேவையில்லாததை நீக்கி வாழ்வதுதான் இந்த மனித பிறப்பினுடைய சிறப்பு. நமக்கு வரக்கூடிய எண்ணங்களை, முரணான எண்ணங்களை அப்படியே நாம தற்சோதனைக்கு எடுத்துக்கொள்ளாம விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது பேராசையாக உருவெடுக்கும். அந்த பேராசை நமக்குள்ள இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த முரணான எண்ணங்களால அதற்கு தடை வரும்போது சினமாகவும், சினம் செல்லாத இடத்துல நாம ஏற்படக்கூடியது ஒரு வஞ்சத்தை எல்லை கட்டி கொள்றோம். நமக்குள்ள அது ஒரு பெரிய மன கவலையை உண்டு பண்ணுது என்று சாமிஜி சொல்லுவாங்க. ஒவ்வொரு மனிதர்களும் எண்ணத்தை தூய்மையாக வைத்து கொண்டு வாழ பழகி கொண்டாலே நாம வாழ்க்கையில எந்த ஒரு துன்பமின்றி மகிழ்ச்சியாக வாழலாம். நமக்கு ஒரு உணர்வு வருது, அப்ப அது பதினாலு நம் உடல் தூக்கம், நாவறட்சி, மூத்திரம், தும்மலோடு இருமல், வாந்தி, தாக்கிடும் பசி, கொட்டாயி, தலைமலம், ஏப்பம், சுக்கிலம், நோக்கி நீர், அபான வாய்வு, நுவல் சுவாசம், இந்த பதினாலு செயல்கள் நம் உடல்ல பிறந்தது முதற்கொண்டு நம்முடைய இறக்கும் வரை நடந்து கொண்டே இருக்கு. ஒரு உணர்வு வந்த உடனே ஒரு எண்ணம் வருது, உணர்வு, உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபவம் அனுபவமாக பழக்க வழி நாம வாழ்ந்து கொண்டிருக்கோம் எல்லோருமே. அந்த பழக்கத்துல நாம நமக்குள்ள ஒரு அனுபவங்களை தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உயிருக்கோ துன்பம் இல்லாது நாம நன்மையான செயல்களை செய்து கொண்டு வாழ்றது தான் புண்ணிய செயல். அதுதான் நமக்கு உயர்வான எண்ணம்பாங்க. அப்போ இந்த பதினாலு செயல்கள்ல நாம அளவுமுறை காக்கணும், அலட்சியப்படுத்தக்கூடாது, அளவுமுறை மீறக்கூடாது, மாறக்கூடாது, முரணாக அனுபவிக்கக்கூடாது என்று சாமிஜி சொல்லுவாங்க. விளக்கத்துக்கு மாறணும், ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு. நாம ஒவ்வொரு செயல்கள்லையும் நாம ஒரு சாப்பாடே எடுத்துக்கிட்டா கூட பசிங்கிற உணர்வு வருது, நம்ம சாப்பிட்றோம். அந்த உண்ட உணவு ஏழு தாதுவாக மாறி அஜீரண கோளாறு இல்லாம நம்ம உடலுக்கு தேவையான செரிமானம் ஏற்பட்டு சக்தியை கொடுக்கிற அளவுக்கு நாம அளவு முறை காக்க காத்து வரணும். பல நேரங்கள்ல நாம அளவு முறை மீறிட்டுறோம். அப்ப நாம இந்த விளக்கத்துக்கு மாறி ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்ற அளவுல நம்ம நாம உயர்த்தி கொண்டு ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நம்ம எண்ணத்தை தூய்மையாக வைத்து கொண்டு வாழணுங்க. எண்ணம் போல் வாழ்வு என்று சொல்லி சொல்லுவாங்க பெரியவங்க. நாம எண்ணத்தை தூய்மையாக வைத்துக்கொண்டு தெய்வீக எண்ணமாக மாற்றிக்கொண்டு குரு காட்டிய வழியில, வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நமக்கு காட்டிய வழியில வாழணும்னு சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.